Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நமக்கான ப்ராசஸை வந்து அவங்க சரியாக தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோமான்னு தெரியல. ஸோ இந்த வீடியோவை பார்த்தாவது கொஞ்சம் பயம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ பயப்படுங்கன்னு சொன்னது வந்து நான் அதுக்காக பயப்பட சொல்லலை. ஓகே, நம்மளாலையும் முடியும், நம்ம அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் ஆரம்பிக்காம இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து தான் பிசிக்கல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ சில பேர் குழப்பிட்டு இருப்பாங்க, டே அதெல்லாம் பண்ண மாட்டாங்கடா, எலெக்ஷன் வந்தோடனே பார்த்துக்கலாம்டா, டே அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கிடையாதுங்க, அவங்க கரெக்டா ஆரம்பிச்சிட்டாங்க. மார்ச் 8, 9, 10 இந்த 3 நாள்ல தான் முதல் வெரிஃபிகேஷன், அந்த certificate verification plus physical endurance test நடக்க போகுது, தென் பிசிக்கல் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நடக்க போகுது அந்த 3 தேதியில தான். ஸோ எத்தனை எத்தனை பேருக்கு அந்த 41 மையங்களை நடக்க போகுதுன்றதுக்கான கால அட்டவணையும் அவங்க வெளியிட்டுட்டாங்க. ஸோ இப்போ நீங்க இந்த இமேஜ் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஸோ ஃபர்ஸ்டே பாருங்க, சென்னையிலே 2 இடத்துல நடக்க போகுது, சென்னை 1 அண்ட் சென்னை 2. ஸோ இதுல வந்து எத்தனை பேர் கேர்ள்ஸ், மேல் எத்தனை பேர், ஃபீமேல் எத்தனை பேர், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எத்தனை பேர், so total number of count எத்தனை, ஸோ 8ஆம் தேதி எத்தனை பேர் அந்த சென்டருக்கு வர போறாங்க, 9ஆம் தேதி எத்தனை பேர் வர போறாங்க, 10ஆம் தேதி எத்தனை பேர் வர போறாங்க, ஸோ அதனுடைய டோட்டல். சார் அப்ப 8, 9, 10 மட்டும் தான் நடக்குமா சார்னா நோ நோ, புரிஞ்சுக்கோங்க. 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி இந்த 3 நாளும் இருக்கக்கூடிய டோட்டல் மெம்பர்ஸுக்கான பேசிக் ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அதாவது 1500 மீட்டர் ரன்னிங் இருக்கும்ல, அது நடந்து முடிஞ்சிடும். அவர்களுக்கான அடுத்த டெஸ்ட் வந்து 11, 12 போல 2 நாள் கழிச்சு நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டைம் உங்களுக்கு தருவாங்க. ஸோ கைஸ் பயந்துராதீங்க. அப்போ கண்டிப்பாக ஃபிசிக்கலுக்கான டேட்ஸ் வந்து அவங்க ஒதுக்கிட்டாங்க. ஸோ இதில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். இது நிறைய குரூப்ல ஷேர் ஆகிட்டு தான் இருக்கு, இந்த இமேஜஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆவலாக இங்கே எதனா மார்க் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் தான். ஸோ 9th பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் இருக்கும். ஸோ 1797 ஐயா வேலூர் பெக்யூலராக சொல்றேன்னா because வேலூர்ல தான் நாங்கள் அகாடமி இருக்கு, அதனால அதை நான் சொல்லி காமிக்கிறேன். ஸோ 1797 பேர் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. இங்கே ஃபீமேலும் இல்லை, டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் இல்லை. So total number of candidates participated in the centre, அந்த சென்டர் is 1797. இன்னொரு வேலூர் வாசிகளுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நம்ம கூட போக வேண்டியவங்க எல்லாம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மூணா பிரிஞ்சதுனால அவங்கவுங்க தனித்தனியா போயிட்டாங்க. ஸோ அவங்களாம் நம்ம கூட வர வேண்டிய வாய்ப்பு இல்லை, நம்ம வேலூர்ல மட்டும் தான் இருக்கும். அதனால தயவு செஞ்சு அந்த 1797 நம்ம ஒருத்தரா இருக்கும்னு நினைக்காம நம்மளுக்கான சீட் ரெடியா இருக்கு, அதை போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அதிகபட்சம் வந்து 750 பேர் வரையும் போயிருக்காங்க. இது வரையும் நான் பார்த்த கவுண்ட்ல அதிகபட்சம் 750, அதை தாண்டி 773லாம் தெரியுது. ஆனா அதிகபட்சம் 750 பேர் ஒரு நாளைக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம போற நாள் நமக்கான ஒரு சீட் நமக்கு ரெடியா இருக்கு, அதை போய் பிடிச்சிட்டு வந்துருவோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So don't waste your time. So இது வரையும் பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலன்னா தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா மற்ற சென்டர்ஸும் கொடுத்துருக்கேன், அலோகேஷன் வந்து கொடுத்துருப்பேன், அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தம் 41 சென்டர்ல நடக்க போற இது வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு பெட்டாலியன்ல கூட நடக்குது, ஈஸியா அச்சீவ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கலாம். So guys, don't waste your time, be prepare and be well prepare for your physical. ஓகேங்களா? So all the best for your physical. நல்லா பண்ணிட்டு வாங்க, பார்ப்போம். Thank you.